சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to In-Laws Samayal and Tamil Square. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் சோம்பு பொடி கத்திரிக்காய் வறுவல். இதை எப்படி செய்யறது, என்ன இன்கிரீடியன்ஸ் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இப்போ நம்ம kathrikkai varuval பண்ணணும். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துக்கலாம். ரொம்ப மசாலா ஐட்டம்லாம் இல்லைங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் சோம்பு பொடி. இதுக்கு மெயினே சோம்பு பொடி தான். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. அப்புறம் இந்த கத்திரிக்காய் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நான் இப்போ காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இந்த கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் தான் கட் பண்ணணும். இப்படி இந்த மாதிரி நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி அதை வறுவல் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணிக்கிறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற கத்திரிக்காய் தான் நமக்கு நல்லாயிருக்கும் செய்கிறதுக்கு. அந்த காம்பு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறணும்.
இது என்னோட ஃபேவரட் டிஷ்.
ஆமாம், இன்றைக்கி நான் சாம்பார் செஞ்சிட்டேன், அதனால kathrikkai varuval பண்ணுறேன். இந்த kathrikkai varuvalukku தேங்காய், கடுகு, தக்காளி, பச்சை மிளகாய் எதுவுமே தேவையில்லை. நம்மளுக்கு கொஞ்சம் மசாலா தூளும் கத்திரிக்காய் எண்ணெய் இருந்தாலே போதும். ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு இது. வந்து வெறும் சாதத்தில் கூட போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சில கத்திரிக்காய் நல்லா இல்லாமல் இருக்கும், அதெல்லாம் பார்த்து நீங்கள் சுத்தமாக கட் பண்ணிக்கிறணும். இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம சாதாரணமாக கத்திரிக்காய் பொரியல் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போடுவோம்ல, அந்த மாதிரி போடக்கூடாது. நீங்கள் இது வந்து நம்ம கழுவி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறணும். நான் அதை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுட்டு தான் கட் பண்ணுறேன். தண்ணி ஈரப்பசம் இருக்கக்கூடாது. தண்ணி தண்ணி இல்லாமல் தான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறணும். நம்ம உடனே செய்கிறதுனால நமக்கு வந்து டக்குன்னு கத்திரிக்காய் வந்து இந்த கரையெல்லாம் பிடிக்காது. இப்போ ஒரு பெரிய கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டேன். இந்த வத இது வந்து நம்ம வதக்குறதுக்கு கொஞ்சம் பாத்திரம் அகலமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால கடாயிலே செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறணும். நான் அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ எண்ணெய் சேர்த்துக்கிறணும் நம்ம ரெண்டரை கரண்டி எண்ணெய். இதுக்கு வந்து கடுகு இதெல்லாம் தேவையில்லை. நம்ம எல்லாமே வந்து மசாலா ஐட்டம்லாம் வந்து செய்யும்போது லாஸ்ட்டாக தான் போடுவோம். இதுக்கு வந்து எல்லாமே ஃபஸ்ட்டே போட்டுறணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த சோம்பு பொடியை சேர்த்துக்குருவோம்.
அப்புறமா மஞ்சள் பொடி. ரொம்பவும் கறி குழம்பு மீன் குழம்பு செய்கிற மாதிரியெல்லாம் இல்லை இது. மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டரை கரண்டி சேர்த்துருக்குறேன். ஏன்னா கத்திரிக்காய் அதிகமாக இருக்கிறதுனால. தேவையான அளவு உப்பு. இது இவ்வளவும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த எண்ணெயில் எண்ணெயில் இந்த மசாலாலாம் வதக்கிடணும்.
எண்ணெயில் வதக்கிடணும் மசாலாலாம்.
காற்று ரொம்ப அடிக்கிறதுனால சட்டி சீக்கிரம் சூடு வர மாட்டேங்குது.
இந்த டிஷ் வந்து சாம்பார், ரசம், பருப்பு, முருங்கைக்காய் வெள்ளைக்கறி, எல்லா விதமான வெள்ளைக்கறிக்கெல்லாம் தொட்டுக்கலாம்.
தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம்.
தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும்.
தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லாயிருக்கும்.
அது கூட நல்லாயிருக்கும். இப்போ இந்த நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்குவோம். நான் பாருங்கள் நீள நீளமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கத்திரிக்காய் வாங்கும்போது குட்டி குட்டி கத்திரிக்காய் வாங்குங்க. அப்போ தான் நம்ம இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பெரிய கத்திரிக்காவாக வாங்குற மாதிரி இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். சேர்த்தாச்சு. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிள் ஈஸியான ஒரு டிஷ்ஷு. ரொம்ப நேரம் நமக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் கட் பண்ணணும் அப்படின்னெல்லாம் இல்லை. இப்போ நம்ம அதை போட்டு போடக்கூடாது தண்ணியில்.
கத்திரிக்காய் வெட்டி வச்சா தண்ணியில் போட்டு வைக்கணுமா? ஆ
இது வந்து நம்ம வ மற்ற இதுகள் வதக்குறோம் பார்த்தியா, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கத்திரிக்காய் போ வறுப்போம்ல, அந்த மாதிரி தண்ணியில் போடக்கூடாது.
ஆ ஆ
இதை கத்திரிக்காயை கழுவிட்டு நம்ம தண்ணி கா கொஞ்சம் காயிற வரையும் வச்சிடணும்.
ஆ
நான் இப்போ அப்படி தான் செஞ்சேன்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிவிட்டு உடனே செய்கிறதுனால அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ இந்த மசாலாலாம் போட்டு பெரட்டிட்டேன். இது வந்து கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். அடுப்பு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்க வேண்டாம், மீடியமான அளவு வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். நம்ம ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா அந்த மசாலாலாம் பிறண்டு வதங்கிட்டு இருக்கு. நான் அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்படியே நம்ம அப்பப்போ மூடியை திறந்து கிண்டி விட்டுக்கிறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இன்னும் நல்லா அது வறண்டு வரணும். குழந்தைங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, பெரியவங்களுக்கு நல்லா சாப்பிட்லாம். இந்த கத்திரிக்காவுக்கு ரொம்ப வேலையும் கிடையாது. நம்ம ஒரு சாதத்தை வடித்து டக்குன்னு ஒரு பாக்கெட் தயிரை வாங்கினோமா, ஒரு கத்திரிக்காயை வறுவல் பண்ணோமா, சாப்பிட்டோமான்னு இருக்கும். ரொம்ப நேரம் எடுக்காது.
எதுக்குமே ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான், அதுக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். அதை பாருங்க, அரை கிலோ கத்திரிக்காய் அரை சட்டி போட்டால் கால் ஒரு ரெண்டு கரண்டி தான் வந்திருக்கு.
உண்மையாக எதுக்குமே சைட் டிஷ்ஷுங்கிறத விட இன்னும் நல்லா வதங்கணும் நம்ம.
அப்பப்போ நான் சொன்ன மாதிரி ஆமாம், இன்னும் நல்லா வதங்கி வரணும். வதங்க வதங்க நல்லா வத்திரும்.
உண்மையாக இது வந்து சைட் டிஷ்ஷுங்கிறத விட வெறும் சாதத்துக்கு பரட்டி சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும் இல்லை.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும்.
வெறும் சூடு சாதம், நல்லா சூடாக சாதத்தை வடிச்சிட்டு, சூடு சாதம் சூடாக சாதத்தை வடிச்சிட்டு
சூடு சாதம், சூடு சாதம்.
சூடாக வடிச்சிட்டு நம்ம அதில் இதை பெரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மூடியை திறந்தாச்சு, சூப்பராக பொரிஞ்சிருச்சு கத்திரிக்காய் பாருங்கள். நல்லா கத்திரிக்காய் அந்த சோம்பு போட்ட கத்திரிக்காய் பொரியல் ரெடி. இந்த பதத்தில் நம்ம இறக்கிடணும். இறக்கிட்டோம்னா சாதத்தில் சாப்பிட்றதுக்கோ இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு தயிர் வாங்கிக்கிட்டால் கூட நம்ம இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்றுமே இல்லை, வெறும் கொஞ்சம் மசாலா தூள், மஞ்சள் பொடி,
வேணாம், நீ இப்படி இப்படி கொஞ்சம் அமுக்குனா
சோம்பு பொடி, உப்பு, எண்ணெய், கத்திரிக்காய், இவ்வளோதாங்க. இதுக்கு கருவேப்பிலை, கடுகு எதுவுமே தேவையில்லை. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
நல்ல சுவையான ஒரு சோம்பு பொடி கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க இதை. அடுத்த ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம். Until then, bye.
Okay, bye.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.